இல்ல, அதுதான் இப்ப நான் கேட்கிறேன். Vijay மேல வழக்கு போடல, Vijay வந்து வீட்டுல உட்கார வச்சு பாதுகாப்பு கொடுக்குறாங்க, Vijay என்ன வேணாலும் பேச அனுமதிக்கிறாங்க. சிஎம் சார் என்கிட்ட வந்து மோதுங்கன்னுலாம் வந்து சவால் விடுறாரு. ஏன் காவல்துறை அமைதியா இருக்கு? அப்ப Tamilnadu அரசுக்கும் Vijayக்கும் ஏதாவது அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கான்னு ஒரு கேள்வி. அது இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததை பற்றி அவர் கவலைப்படலை. அதுக்காக கொஞ்சம் கூட அவருடைய முகத்துல சோக நிழலே கிடையாது. நான் என்னால வர முடியல, சரி அன்னைக்கு அடுத்த நாளையும் உங்க வீட்டுல வச்சு ஒரு அஞ்சலி செலுத்திருக்கலாம், ஒரு இரங்கல் கூட்டம் நடத்திருக்கலாம், அன்னைக்கே நீங்க பிரஸ்ஸை மீட் பண்ணிருக்கலாம், இதுக்காக நான் வருந்துகிறேன்னு சொல்லிருக்கலாம். இப்படி ஏற்படும் நான் எதிர்பார்க்கல, இது பெரிய ஒரு சோகம், இது துக்கம், இது துயரம், இது இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேருக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன், ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலா இருக்கும்.
உங்களுக்கு கல்லா கட்டிட்டே இருக்கணும். நீங்களாம் வந்து அரசியல் இருக்கீங்கன்னு பேருக்கு அப்படியே நீட்டா கஞ்சி ஓட்ட சட்டை போட்டுட்டு வந்துட்டு இப்படியே இருந்துட்டு அரசியல் அரசியல்ல இருக்கீங்க. ஆனா ஒரு முன்னேறுவோம், ஒரு பதவிக்கு போவோம், அந்த ஆசையெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கிடையாது. அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த வீடியோ யாருக்குன்னு கேட்டீங்கன்னா பாவம் திருமணவாளன் சாருக்கு. ஆனா நீங்க இப்ப என்ன சொல்லியிருக்கீங்க, ஒரு இதுல ஆயிரம் பேரு செத்தாலும் பரவாயில்ல, திராவிடத்தையும் திராவிட மாடல் ஆட்சியையும் கைவிட மாட்டோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ நாற்பத்தொன்னு பேர்த்த எங்க அண்ணனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா எங்க அண்ணன் கூட்டத்துலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மேடைக்கு மேடை நீங்க வேற பொய் புகாரே மேலும் மேலும் பேசிட்டு இருக்கிறீங்க. இதுல என்ன ஒரு வித்தியாசம் தெரியுமா? எங்க அண்ணன் இதுக்கு வந்தப்போ அணில் குஞ்சுகளும் அங்கே இருந்து இங்கே இருந்து நீங்க இப்போ நீங்க தற்சமயத்துல எங்க அண்ணன் மீட்டிங் முடிச்சோன்னா நீங்க ஒரு மீட்டிங்கா அதுக்கு பேர் மாநாடாங்கண்ணா என்னன்னு தெரியல. பாவம் அவர் டிரான்ஸ்போர்ட் மேலேயே இருந்தாருங்கண்ணா. இறங்கு இறங்கு நீங்க உங்க தொண்டர்களும் உங்க பேச்ச கேட்கறது இல்லையாட்டு இருக்கு. இதுல நீங்க வாயை வேற வாடகைக்கு எடுத்துட்டு வந்துடுறீங்க. உங்களுக்கு கல்லா கட்டிட்டே இருக்கணும். நீங்களாம் வந்து அரசியல் இருக்கீங்கன்னு பேருக்கு அப்படியே நீட்டா கஞ்சி ஓட்ட சட்டை போட்டுட்டு வந்துட்டு இப்படியே இருந்துட்டு அரசியல் அரசியல்ல இருக்கீங்க. ஆனா ஒரு முன்னேறுவோம், ஒரு பதவிக்கு போவோம், அந்த ஆசையெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கிடையாது. உங்க கல்லா கட்டிட்டே இருக்கணும், நீங்க மத்தவங்களுக்கு ஜாகிரா தட்டிட்டே இருக்கணும். இதுதான் உங்களோட நோக்கமோ இல்லையோ. நீங்க மக்கள் நலனுக்கு வேண்டியெல்லாம் பாடுபடவே கிடையாது. மக்கள் நலனுக்கு வேண்டி பாடுபட்டீங்கன்னா நீங்க எப்படி எப்படியோ வந்து இந்நேரம் எப்படி எப்படியோ போயிருக்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஜாகிரா தட்டுறவங்க எப்படி முன்னேற முடியும்? இதுல என்ன சொல்றீங்க? Vijay கையில ஆட்சி கொடுத்தா மக்கள் நிலைமை என்ன ஆகுது? இப்ப மக்கள் நிலைமை என்னாச்சுன்னு பாத்தீங்களா? நீங்க பாக்கல, பாத்திருப்பீங்க. உங்களுக்கு கல்லா கட்டணும்ல, அதனால உங்களுக்கு யாரு குடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நீங்க ஜால்ரா அடிக்க முடியும். குடுக்காதவங்களுக்கு போய் ஜால்ரா அடிக்க முடியுமா? சரியா? அது எப்படி நீங்களும் அந்த வீரலட்சுமியும் பாவம் ஒண்ணு சேர்ந்து ஒரே கூட்டணியா? சரியா? எப்படி ரெண்டு பேரும் ஒரே மாதிரியாவே பேசுறீங்க? இல்ல இவ்வளவு தப்பு நடந்திருக்கு, இவ்வளவு உயிர் போயிருக்கு, அதை பத்தி எல்லாம் நீங்க இப்ப வரைக்கும் பேசல. இதுல தப்பெல்லாம் பாவம் தூக்கி எங்க அண்ணன் மேல வச்சிட்டீங்க. சரி பரவாயில்ல, நல்லா இருந்துட்டு போங்க. என்ன உங்களுக்கெல்லாம் தான் பாவம், உங்களுக்கெல்லாம் தமிழ் கட்சி, அஹ் தமிழ் இதெல்லாம் வந்து உங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது.